நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி.
Good morning. இது வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்தம் முடியறதுக்குள்ளே துர்கை சாமியை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலான்னு நான் எல்லாம் பிரித்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இது வந்து நவராத்திரி ரெண்டாவது நாள். இன்றைக்கி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த யானை வந்துட்டு என் பொண்ணு எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு. அதில் தான் சாமியை வந்துட்டு நான் எடுத்து வச்சேன். இது வந்து மஞ்சள் விநாயகர். என் பொண்ணை தான் பண்ண சொல்லி அவ கையால் எடுத்து வைக்க சொன்னேன். ஈவினிங் தான் இன்னும் கொஞ்சம் சாமியெல்லாம் எடுத்து வைக்கணும். எனக்கு சாமி வேலையெல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலை, அதனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால செகண்ட் டே ஸ்டார்ட் பண்ணேன். லஞ்சுக்கு வந்துட்டு சேமியா பாயாசம் தான் பண்ணியிருந்தேன். சாதம், சாம்பார், அப்புறம் வெண்டைக்காய் ஃப்ரை, மாங்காய் பச்சடி, அப்பளம். தயிர் வந்துட்டு உர ஊற்றுறதுக்கு மறந்துட்டேன். அதனால உர ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக தயிர் வச்சுருந்தேன். அதை ஊற்றி தான் சாப்பிட்டேன். ஏன்னா என்னால் தயிர் இல்லாமல் சாப்பிடவே முடியாது. எல்லோரும் நவராத்திரி சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஹாப்பி நவராத்திரி.